மார்கழி திங்கள் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் Sumathi Sriயின் அன்பு வணக்கம். இன்றைக்கு மார்கழி ஒன்றாம் நாள். மார்கழி மாதம் என்றாலே பீடை மாதம் என்றுதான் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பீடை மாதம் அல்ல, பீடு மாதம். பீடு என்றால் பெருமை என்று பொருள். சிலப்பதிகாரத்தில் கண்ணகியிடம் அவள் தோழி தேவந்தி, நீ சூரியகுண்டம் சோமகுண்டத்தில் மூழ்கி எழுந்தால் உன் கணவன் உன்னை வந்து சேர்வான் என்று சொல்கிற போது கண்ணகி சொல்வாள், பீடு அன்று, அது எனக்கு பெருமை இல்லை என்று சொல்வாள். மார்கழி மாதம் பீடு மாதம் அல்ல, பெருமை உடைய மாதம், பீடு மாதம். அது மட்டுமல்ல, மாறி கழிந்த மாதம் என்பதுதான் மார்கழி மாதம் என்று ஆயிற்று. கார்த்திகையில் கடுமழை, ஐப்பசியில் அடைமழை, கடுமழைக்கும் அடைமழைக்கும் பின்னர் வருகிற மாதம் மாரி என்றால் மழை என்று பொருள். மாறி கழிந்த மாதம் என்பதுதான் மார்கழி மாதம் என்று ஆயிற்று. இந்த மார்கழி மாதத்தில் நாம் பாடக்கூடிய பாவை பாடல்களைத்தான் இந்த நிகழ்ச்சியில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் தன் மேனி வாசனையால் அந்த சீனி வாசனையே மணந்தவள். மாலை கட்டி மாலை கட்டி திருமாலை கட்டியவள். அந்த ஆண்டாள் நாச்சியார் தாம் பாடிய திருப்பாவை பாடல்களை இப்படி தொடங்குகிறாள். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி திங்கள். இது மார்கழி மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ண பரமாத்மா சொன்ன பெருமை உடைய மாதம் மார்கழி மாதம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், நல்ல பௌர்ணமி நாள். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். யாரெல்லாம் நீராடணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் வாங்க. யாரெல்லாம் நீராட போகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லோரும் சேர்ந்து வாருங்கள். நேரிழையீர் என்றால் நேர்மையான பெண்கள் என்று ஒரு அர்த்தம் உண்டு. நேர் சம்பந்தம் உடைய பெண்கள் என்று இன்னொரு அர்த்தம் உண்டு. அதென்ன நேர் சம்பந்தம் என்றால், கோபியர்கள் கிருஷ்ணனுடன் நேரடியாக சம்பந்தம் உடையவர்கள்.
நாரத மகரிஷி இந்த கோபியர்களை பற்றி சொல்கிற போது விரஜா கோபிகானாம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு முறை கோபியர்களிடம் வந்து, கண்ண பரமாத்மாவிற்கு மிகுந்த தலைவலியாக இருக்கிறது, அதற்கு ஒரே ஒரு மருந்துதான் உள்ளது. யார் கண்ணன் மீது அதீத அன்பு வைத்திருக்கிறார்களோ, யார் கண்ணன் மீது மிகுதியான அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய கால் தூசியை கொண்டு போய் கொடுத்தால் மட்டும்தான் அந்த தலைவலி தீரும் என்று சொன்னாராம். இந்த பெண்கள் யோசிக்கவே இல்லை. அவ்வளவுதானா, இதோ எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொண்டு போ என்று தங்கள் பாதத்தில் உள்ள தூசியை கொடுத்தார்களாம். கடவுளுக்கு இதை கொடுப்பதா என்றெல்லாம் அவர்கள் யோசிக்கவே இல்லை, தயங்கவே இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் கண்ணனுடைய தலைவலி குணமாக வேண்டும், அவ்வளவுதான். இதைத்தான் நாரத மகரிஷி விரஜா கோபிகானாம் என்று குறிப்பிடுகிறார். அவ்வளவு நேர் சம்பந்தம் உடையவர்கள் இந்த நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கிறாள். ஆனால் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக நினைத்து இந்த பாடலை பாடுகிறாள். சிறப்புடைய ஆயர்பாடி ஏன்? கண்ணன் இருப்பதால் அது சிறப்புடைய ஆயர்பாடி. அங்கு இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் செல்வ சிறுமிகளாக இருக்கிறார்களாம். பாலும் வெண்ணையும் தயிரும் மோரும் மட்டுமே விற்பவர்களிடம் என்ன செல்வம் இருந்துவிடப் போகிறது? அவர்களிடம் தங்கம் இல்லை, வைரம் இல்லை, வைடூரியம் இல்லை, மாணிக்கம் இல்லை, பவளம் இல்லை. பின் என்ன செல்வம் அந்த சிறுமிகளிடம் இருக்கிறது என்று கேட்டால், கிருஷ்ண பந்தம் என்கிற மிகப்பெரிய செல்வம் இருக்கிறது. அழியக்கூடிய பொருள் செல்வத்தை கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் இல்லை அவர்கள். கிருஷ்ணபந்தம் என்கிற மிகப்பெரிய கடவுளுடைய சம்பந்தத்தை, செல்வத்தை உடையவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த நந்தகோபன் இருக்கிறாரே, அவர் கண்ணன் பிறக்கும் வரை பரம சாதுவாக இருந்தவர். பசும்புல் சாவ மிதியாதவர் என்று அவருக்கு பெயர். ஆனால் என்றைக்கு பூதனை கண்ணனை கொல்வதற்காக வந்தாலோ அன்றைக்கே அவர் கையிலே ஒரு கூரிய வேலை எடுத்துக்கொண்டு விட்டார். இந்த நந்தகோபன் கண்ணனுடைய படுக்கைக்கு கீழே ஒரு எறும்பு போனால் கூட வேகமாக அந்த வேலை எடுத்துக்கொண்டு ஓடுவாராம் அடிப்பதற்காக. அப்படி ஒரு கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனாக மாறிவிட்டார். அவருடைய பையன் ஏறார்ந்த கன்னி யசோதை. இந்த நந்தகோபனாவது கையில்தான் கூர்வேலை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த யசோதை இருக்கிறாளே, அவள் தன்னுடைய கண்ணிலேயே கூர்வேலை வைத்திருக்கிறாள். கண்ணனுடைய சிறுபிராயத்து விளையாட்டுகளையெல்லாம் பார்த்து பார்த்து அவளுடைய கண்கள் மிக பெரிதாகிவிட்டன. பெருமையால் பெரிதான கண்கள் அவை. ஏர் போன்ற கூர்மையான கண்களை உடையவள் யசோதை. இளஞ்சிங்கம் என்று கண்ணனை ஆண்டாள் இந்த பாடலிலே குறிப்பிடுகிறாள். சிங்கத்தை பார்த்தால் பயமாக இருக்கும். ஆனால் இளஞ்சிங்கம் என்றால் பயப்பட தேவையில்லை. ஒரு கன்றுக்குட்டியுடன் விளையாடுவது போலவே அதனுடன் விளையாடலாம்.
சிங்கம் என்றால் தலைவனை குறிக்கும். காட்டுக்கு தலைவன் யார்? சிங்கம். அது ஏன் சிங்கம்? சிங்கத்தை விட வலிமையான, வேகமுடைய, ஆற்றலுடைய, உருவத்தில் பெரிய விலங்குகளெல்லாம் நிறைய இருக்கின்றன. சிங்கத்தை விட வேகமாக ஓடக்கூடியது புலி. சிங்கத்தை விட வேகமாக பாயக்கூடியது சிறுத்தை, அதிக வலிமையானதும் கூட. சிங்கத்தை விட உருவத்தில் பெரியது யானை, ஒட்டகச்சிவிங்கியும் அப்படித்தான். ஆனால் இது எதற்குள்ளும் அடங்காத சிங்கத்தை ஏன் காட்டுக்கு தலைவனாக குறிப்பிடுகிறோம்? சிங்கத்திடம் ஒரு குணம் உண்டு. அது ஒரு மிருகத்தை வேட்டையாடியது என்று சொன்னால் அது சாப்பிட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய உணவை அங்கேயே போட்டுவிட்டு போய்விடும். புலி அப்படி செய்யாது. சாப்பிட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய உணவை தான் தங்கியிருக்கக்கூடிய குகையிலோ மரக்கிளையிலோ கொண்டு போய் வைத்து சாப்பிடும். சிறுத்தையும் அப்படித்தான். ஏறக்குறைய எல்லா விலங்குகளும் அப்படித்தான். ஆனால் சிங்கம் மட்டும்தான் தான் வேட்டையாடினால் தான் சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடிய உணவை அப்படியே விட்டுவிட்டு போய்விடும். அதை மற்ற விலங்குகள் சாப்பிடும். அதனால் சிங்க வேட்டை நடந்தால் காட்டில் உள்ள மிருகங்களெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குமாம். ஆஹா, இன்று நமக்கு நல்ல இரை கிடைக்கப் போகிறது என்று. ஒருவன் வலிமை உடையவனாக இருக்கலாம், ஆற்றல் உடையவனாக இருக்கலாம், வேகம் உடையவனாக இருக்கலாம், பலசாலியாக இருக்கலாம், பெரியவனாக இருக்கலாம், இதெல்லாம் முக்கியமில்லை. எவன் ஒருவனுக்கு தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கு தருகிற மனம் இருக்கிறதோ அவனுக்கு மட்டும்தான் தலைவனாக இருக்க தகுதி உண்டு என்பதை விலங்குகள் உணர்ந்திருக்கிற காரணத்தால் சிங்கத்தை தனக்கு தலைவனாக வைத்திருக்கின்றன. இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன்? இளம் சிங்கம் போன்றவன். கார் மேனி. அவனுடைய உடல் எப்படி இருக்கிறதாம்? கருத்த மழை மேகம் போல இருக்கிறதாம். இந்த மழை மேகம் எந்த கைமாறும் எதிர்பாராமல் மக்களுக்கு பொழிந்து நன்மை செய்வது போல எதையும் எதிர்பாராமல் தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னுடைய அருளை, அன்பை, பேரருளை பொழியக்கூடியவன் கண்ணன். கார்மேனி உடையவன், செங்கன் சிவந்த கண்களை உடையவன், கதிர்மதியம் போல் முகத்தான். ஒரு முரண் இருக்கு இந்த தொடர்ல. கண்ணனுடைய முகம் எப்படி இருக்கிறதாம்? சூரியன் மாதிரியும் இருக்கிறதாம், சந்திரன் மாதிரியும் இருக்கிறதாம். அது எப்படி ரெண்டு மாதிரி இருக்கும்? கண்ணனுடைய பகைவர்களுக்கு அது சூரியனைப் போல வெம்மையாக இருக்கும். அவனுடைய பக்தர்களுக்கு, கோபியர்களுக்கு அது சந்திரனைப் போல குளிர்ச்சியாக இருக்கும். கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணன் நமக்கு பறை தருவான்னு சொன்னாவே நல்லாதான் இருக்கு. எதற்காக இந்த ஆண்டாள் நாராயணனே என்று ஒரு ஏகாரத்தை போட்டாள்? நமக்கே என்று இந்த இடத்திலும் ஒரு ஏகாரத்தை போட்டிருக்கிறாள். என்ன காரணம்?
கம்ப ராமாயணத்திலே ஒரு காட்சி. கைகேயி ராமனிடம் சொல்கிறாள், என் மகன் பரதனுக்குத்தான் ஆட்சி, நீ காட்டுக்குப் போக வேண்டும். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணியத் துறைகளாடி 7-2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன்னு சொல்றா. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதன் ஆளன்னு சொல்லல, பரதனே ஆள என்று ஒரு ஏகாரத்தை போட்டு சொல்கிறாள். என்ன காரணம் என்றால், பரதன் மட்டும்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று உறுதியாக சொல்வதற்காக அந்த ஏகாரத்தை போடுகிறாள். அதே போலத்தான் இந்த பாடலில் ஆண்டாள் நாராயணன் என்று சொல்லாமல் நாராயணனே என்று ஒரு ஏகாரத்தை போட்டு சொன்னதற்கு காரணம், நாராயணன் மட்டும்தான் நமக்கு நன்மைகளை தரக்கூடியவன், நமக்கே என்று அங்கேயும் ஒரு ஏகாரத்தை ஏன் போட்டாள் என்று சொன்னால், அவன் மீது அதீத பக்தி கொண்டிருக்கக்கூடிய நம்மை தவிர வேறு யாருக்கு அவன் நன்மைகளை செய்துவிடப் போகிறான்? நமக்கு மட்டும்தான் நன்மைகளை செய்வான் என்பதால் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று மிக அழுத்தமாக இந்த வரியிலே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பு நாம் இருப்பதால் இந்த ஊர் நன்றாக இருக்கும், இந்த உலகம் நன்றாக இருக்கும், இந்த நாடு நன்றாக இருக்கும், அதையெல்லாம் பார்த்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்மையெல்லாம் புகழ்வார்கள் என்று மிக உறுதியாக இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். மனிதனுக்கு மனிதன் சொன்னது திருக்குறள், மனிதனுக்கு கடவுள் சொன்னது கீதை, மனிதன் சொல்ல கடவுள் படியெடுத்தது திருவாசகம். ஜி.யு. போப் திருவாசகத்தில் தன் மனதை பறிகொடுத்தவர். ஒரு முறை அவர் தன்னுடைய நண்பருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த நண்பரால் அந்த கடிதத்தை படிக்கவே முடியவில்லை. எழுத்துக்கள் எல்லாம் அழிந்து போயிருந்தன. ஜி.யு. போப் அடுத்த கடிதத்தில் அதற்கான காரணத்தை எழுதியிருந்தார். நான் யாருக்கு கடிதம் எழுதினாலும் திருவாசகத்திலிருந்து ஒரு வரியை எழுதிவிட்டுத்தான் கடிதம் எழுத ஆரம்பிப்பது வழக்கம். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் இல்லையா? அதனால் என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து வழிந்து அந்த கடிதத்தில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் அழிந்துவிட்டன. சரி, அதை கிழித்துவிட்டு வேறு கடிதம் அனுப்பலாம் என்று நினைத்தால் திருவாசக எழுத்துக்களை தாங்கியிருக்கக்கூடிய கடிதத்தை கிழிக்க எனக்கு மனம் வரவில்லை என்று ஜி.யு. போப் சொல்லியிருக்கிறார். அந்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது திருவெம்பாவை.
தேவார மூவருக்கும் மாணிக்கவாசக பெருமானுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், அவர்கள் மூவரும் சிவபெருமானை தொழுது வணங்கினார்கள். மாணிக்கவாசக பெருமான் அழுது வணங்கினார். அழுது அடியடைந்த அன்பர் என்றே மணிவாசக பெருமானுக்கு பெயர். அவர் திருவண்ணாமலைக்கு சென்றிருக்கிறார். அங்கே பெண்கள் பாவை நோன்பு இருப்பதை பார்த்தவர் தன்னை ஒரு பெண்ணாக பாவித்துக் கொண்டு இந்த திருவெம்பாவை பாடல்களை பாடியிருக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். முதல் பாடல் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி என்று சிவபெருமானை குறிப்பிடுகிறார். சிவபெருமானுக்கு முடிவும் கிடையாது, முதலும் கிடையாது. ஒரு முறை யார் பெரியவன் என்கிற சண்டை பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் வந்தது. யார் சிவனுடைய அடியையும் முடியையும் முதலில் பார்த்து வருகிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள் என்று சொன்ன உடனேயே பிரம்மன் அன்னப்பட்சியாக மாறி சிவனுடைய முடியை பார்ப்பதற்காக விண்ணை நோக்கி போனார். திருமால் வராகமாக மாறி சிவபெருமானுடைய அடியை பார்ப்பதற்காக மண்ணுக்குள்ளே போனார். இருவராலுமே சிவபெருமானுடைய அடியையும் பார்க்க முடியவில்லை, முடியையும் பார்க்க முடியவில்லை. அவர் நெருப்பு லிங்கமாக நிற்கிறார். ருத்திர ரூபனாக ஒளி பிழம்பாக நிற்கிறார் சிவபெருமான். அதைத்தான் மாணிக்கவாசகர் சொல்கிறார், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி சிவபெருமான். அவரை பற்றி நாங்கள் பாடிக்கொண்டே வருகிறோம். அதை கேட்டும் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. வாழ் தடங்கன் மாதே, வாள் போன்ற கூர்மையான கண்களை உடைய பெரிய கண்களை உடைய பெண்ணே, இன்னமும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. வன் செவியோ நின் செவிதான், உனக்கு காது கேட்காம போயிடுச்சா? நாங்கள் இவ்வளவு சத்தமாக இறைவனுடைய திருநாமத்தை பாடிக்கொண்டே வருகிறோம், ஆனாலும் அதையெல்லாம் கேட்காதபடி முரட்டு செவியாக உன் செவி மாறிவிட்டதா? இந்த காதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. உடல் உறுப்புகளிலேயே எந்த உறுப்புக்கும் இல்லாத ஒரு சிறப்பு காதுக்கு உண்டு. பார்க்க பார்க்க கண் வலிக்கும், பேச பேச வாய் வலிக்கும், எழுத எழுத கை வலிக்கும், நடக்க நடக்க கால் வலிக்கும். ஆனால் கேட்க கேட்க காது மட்டும் வலிக்கவே வலிக்காது. அதுதான் காதிற்கு இருக்கக்கூடிய சிறப்பு. அது மட்டுமல்ல, கண்ணுக்கு இமை என்கிற கதவுகள் உண்டு.
வாய்க்கு உதடுகள் என்கிற கதவு உண்டு, ஆனால் காதுக்கு கதவு கிடையாது. ஏனென்று சொன்னால் எப்போதும் ஏதாவது நல்ல விஷயத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதால்தான் காது கதவுகள் இல்லாமல் படைக்கப்பட்டிருக்கிறதோ என்று கூட தோன்றுகிறது. இந்த பெண்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார்கள், வன் செவியோ நின் செவிதான், நீ இப்படி தூங்குறியே, பக்கத்து தெருவுல என்ன நடந்தது தெரியுமா? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. நாங்க இப்படி சிவபெருமானுடைய பெருமைகளையெல்லாம் பாடிக்கொண்டே வருகிறோம் இல்லையா? அதை கேட்ட ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள், மெய்மறந்து நின்றாள். போதார் அமளியின் மேல். போது என்றால் மொட்டு என்று அர்த்தம். மலர் மொட்டுகளால் ஆன படுக்கையின் மீது கிடந்தபடியே விம்மி விம்மி அழுதாள். இறைவனுடைய திருநாமத்தை கேட்ட உடனேயே அவளுக்குள்ளே ஒரு உருக்கம் வந்துவிட்டது. இறைவன் மீது அளப்பரிய பக்தி வந்துவிட்டது, காதல் வந்துவிட்டது. அதன் காரணமாக, பக்தி மிகையின் காரணமாக அவள் அழுது கொண்டே இருந்தாள். ஆனால் நீயோ இப்படி தூங்கிக் கொண்டே இருக்கிறாயே என்று இந்த பெண்கள் கேட்கிறார்கள். எப்போதுமே நம்மிடம் ஒரு குணம் உண்டு. அடுத்தவர்களை பற்றி சொன்னால் நாமும் அதே போல செய்ய வேண்டும் என்று நினைப்போம். பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்தாயா, சிவபெருமானுடைய நாமத்தை கேட்டவுடனேயே பக்தியினால் அழுதாள் என்று சொன்னால் இந்த பெண்ணும் அதே போல செய்வாள் என்பதால் இந்த இடத்திலே இப்படி சுட்டி காட்டுகிறார்கள் பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள். இந்த பாடலிலே மாணிக்கவாசக பெருமான் ஐந்து புலன்களையும் சிவபெருமானை நோக்கி திருப்ப வேண்டும் என்பதை மறைமுகமாக கூறுகிறார். இந்த பாடலை மேலோட்டமாக பார்த்தால் அது தெரியாது. சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஐந்து புலன்களையும் மறைமுகமாக மணிவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். ஜோதி என்பது கண்ணால் பார்ப்பது. போது என்றால் மலர் மொட்டு என்று நான் சொன்னேன். அதனுடைய வாசனை நாசியால் உணரக்கூடியது. வாழ்த்துவது என்பது வாயால் செய்யக்கூடியது. கேட்பது என்பது காதால் கேட்கக்கூடியது. படுக்கையில் கிடந்தது எது? மெய், உடம்பு. இந்த உடலுக்கு மெய் என்று எதனால் பெயர்? ஒருவர் சாலையில் மாம்பழம் விற்று கொண்டிருக்கிறார். அவரை அழைக்க வேண்டும். அவருடைய பெயர் தெரியாது. எப்படி கூப்பிடுவோம்? மாம்பழம் இங்க வாங்க. ஒருவர் வாழைப்பழம் விற்று கொண்டு செல்கிறார். வாழைப்பழம் இங்க வாங்க. யார் எதை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அதை சொல்லி அவர்களை அழைப்பது வழக்கம். நம்முடைய இந்த உடல் இறைவனாகிய மெய்ப்பொருளை சுமந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதற்கு மெய் என்று பெயர். நிறைய பேருக்கு அது தெரிவதில்லை. இந்த உடல் இறைவனாகிய மெய்ப்பொருளை சுமந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் இதற்கு மெய் என்று பெயர். இப்படி ஐந்து புலன்களையும் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலிலே குறிப்பிட்டு சொல்கிறார். இந்த ஐந்து புலன்களுமே நமக்கு அழிவை தரக்கூடியவை.
ஒவ்வொரு புலன்களாலும் அழியக்கூடியவை பற்றி இப்போது பார்க்கலாம். அசுனம் என்று ஒரு பறவை இருக்கிறது. அதன் அருகிலே போய் பறை ஓசை எழுப்பினால் அது ஆனந்தமாக நடனமாடும். அந்த பறை ஓசையின் சத்தத்தை வேகமாக அதிகரித்தால் அந்த சத்தத்தை கேட்டே அது இறந்து போகும். காதால் அழியக்கூடியது எது என்று கேட்டால் அசுனம். விட்டில் என்று ஒரு பூச்சி இருக்கிறது. அது வெளிச்சத்தை பார்த்துவிட்டு வந்து அந்த வெளிச்சத்திலேயே மடிந்து போகும். கண்ணால் அழியக்கூடியது எது என்று கேட்டால் விட்டில். வண்டு பூவின் வாசத்தை முகர்ந்து கொண்டு வரும். தேனை எடுப்பதற்காக அந்த பூவிலே அமரும். கடைசியில் அந்த தேனிலேயே மூழ்கி இறந்து போகும். நாசியால் அழிவது எது என்று கேட்டால் வண்டு. மீன் இருக்கிறது. அதற்கு முன்னால் தூண்டிலில் ஒரு புழுவை காட்டினோம் என்று சொன்னால் புழுவை சாப்பிடுகிற ஆசையோடு அது வாயை திறந்து கொண்டு வந்து தூண்டிலிலே மாட்டிக்கொண்டு இறந்து போகும். வாயால் அழிவது எது என்று கேட்டால் மீன். இந்த உடலால் அழிவது எது? ஆண் யானை இருக்கிறது. அதனை எப்படி பிடிப்பார்கள் தெரியுமா? ஒரு பெண் யானை போல உருவம் செய்து வைத்திருப்பார்கள். அதற்கு முன்னால் ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த பள்ளம் முழுக்க இலைகளையும் தழைகளையும் நிரப்பி வைத்திருப்பார்கள். அந்த பெண் யானை போன்ற உருவத்தை பார்த்த உடனேயே ஆண் யானை வேகமாக ஓடி வந்து அந்த பள்ளத்திலே விழுந்து இறந்து போகும். ஆக உடலால் அழிவது எது என்று கேட்டால் யானை. காதால் அழியக்கூடியது அசுனம், கண்ணால் அழியக்கூடியது விட்டில், நாசியால் அழியக்கூடியது வண்டு, நாக்கால் வாயால் அழியக்கூடியது மீன், உடம்பால் அழியக்கூடியது யானை. இந்த ஐந்து புலன்களாலேயும் அழியக்கூடியது எது என்று கேட்டால் மனித இனம். மற்றவையெல்லாம் ஒவ்வொரு புலன்களால் மட்டும்தான் அழிவை தேடிக்கொள்கின்றன. ஆனால் மனித இனம் இருக்கிறதே, இந்த ஐந்து புலன்களாலுமே அழிவை தேடிக்கொண்டிருக்கின்றன. அதனால்தான் மாணிக்கவாசக பெருமான் இந்த ஐந்து புலன்களையும் சிவபெருமானை நோக்கி ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி ஒளி பிழம்பாக ருத்திர ரூபனாக தாயுமான சுவாமியாக இருந்து எல்லோரையும் வழிநடத்தக்கூடிய சிவபெருமானை நோக்கி இந்த ஐந்து புலன்களையும் நாம் செலுத்த வேண்டும் என்பதை மறைமுகமாக திருவெம்பாவையின் முதல் பாடலிலே குறிப்பிட்டு சொல்கிறார். மாணிக்கவாசகர் தன்னை பெண்ணாக பாவித்துக் கொண்டு பாடிய திருவெம்பாவையின் முதல் பாடலினுடைய பொருள் இது. மீண்டும் நாளை இதே மார்கழித் திங்கள் நிகழ்ச்சியில் நாம் எல்லோரும் சேர்ந்து பாவை பாடல்களை சிந்திக்கலாம். அனைவருக்கும் Sumathi Sri யின் நன்றியும் வணக்கமும்.